ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குரிய விருட்சத்தையும் ஜோதிடத்துல குறிப்பிட்டிருக்காங்க. அந்த வகையில் அவரவர் நட்சத்திரத்திற்குரிய மரம் எதுங்கிறத தெரிஞ்சு அந்த மரத்தை நீங்க வழிபடும் போது உங்க நட்சத்திரத்தின் ஆகர்ஷணம் முழு சக்தியும் பெற முடியும். கருங்காலி மரம் மேஷராசி, விருச்சக ராசி, அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், விஷாக நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் செவ்வாய்க்கிழமை அன்று பிறந்தவர்களுக்கும் நல்ல பலனை கொடுக்கும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இந்த கருங்காலி மாலையை போட்டுக்கிட்டா தோஷங்கள் நீங்கி திருமண தடைகள் நீங்கும், சகோதர பிரச்சனைகள் சரியாகும். கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனையும் சரியாகி உறவுகள் மேம்படும். கருங்காலி பழமையான மரவகையை சார்ந்தது. பல ஆண்டுகள் வாழ்ந்த மரத்தின் நடுப்பகுதி ரொம்பவே சக்தி வாய்ந்ததாகவும் கருமையாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட கருமையான நடுப்பகுதியை வெட்டி நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி சுவாமி சிலைகளோ வீட்டு உபயோக பொருட்களோ அதுல செஞ்சுக்கிறாங்க.